வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான பதிவு சனி செவ்வாய் தொடர்பு. சனி செவ்வாய் தொடர்பு அப்படிங்கிறது வந்து சனியும் செவ்வாயும் ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் இணைஞ்சிருக்கிறது, சமசப்தமாக பார்த்து கொள்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி அடிப்படையில் ரொம்ப நெருங்கின பார்வை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வது சமசப்தம பார்வையிலையோ இல்லை ஒரே கட்டத்துக்குள்ள ஏழாம் இடம்னா ஏழாம் இடத்துல ரெண்டு பேரும் நெருங்கி இணைந்திருப்பது கடுமையான பாதிப்புகளை தரும். அதாவது சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்னாலே அதற்கு பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா போராட்டம், விபத்து, கண்டம், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, ஜான் ஏறின முளம் சுரக்கிறது, அதே போல் வளர்ந்து விட்டு வளர விட்டு வெட்டுறது. இதுதான் சனி செவ்வாயினுடைய சேர்க்கைக்கான அமைப்பு. கிரக சேர்க்கைகள் ரொம்ப வீரியமான ரொம்ப பாதிப்புகளை தரக்கூடிய சேர்க்கை சனி செவ்வாய். ஸோ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருந்து ஒருவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி பலகீனப்பட்டு இவங்க ரெண்டு பேர்ல யாரோட தசை ஒருத்தருடைய தசை வந்தால் நிச்சயமா அந்த தசையில் சில மாறுபாடான பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த சூழல்களில் சனி செவ்வாய் சேர்ந்து பார்த்து கொண்டு சனி தசையோ செவ்வாய் தசையோ நடப்பில் வந்தால் செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள், வழிபாடுகள் மற்றும் கோயில்கள், இது மூணுமே நான் தரப்போகிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரங்கள். வாழ்வியல் பரிகாரங்களில் முதல் விஷயமா சொல்லப்படுறது ரத்த தானம். ரத்த தானம் வருடம் ஒரு முறை பண்ணுறது, அந்த தசா காலகட்டங்களில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மாதம் ஒரு முறையோ வாரம் ஒரு முறையோ செய்து வர்றது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதே போல் முருகன் ஆலயங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்கிறது, முருகன் ஆலயங்களில் தீபம் ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும். அதே போல் சிவன் ஆலயங்களிலோ முருகன் ஆலயங்களிலோ அந்த கழிவுகளை எடுப்பதற்கோ அந்த ஆலயத்தை வந்து சுத்தப்படுத்துவதற்கு உபகரணங்கள் வாங்கி கொடுக்கிறதும் ஒரு மேன்மையான பலன்கள், ஒரு பாதுகாப்பான பலன்களை இந்த சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து தரும். இது வந்து வாழ்வியல் பரிகாரங்கள். இதற்கான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோவில் சொல்லப்படுது. சனி செவ்வாய் தொடர்பு பெற்று இந்த சனி திசையோ அல்லது செவ்வாய் திசையோ நடந்தால் முதல்ல போக வேண்டிய இடம் ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியம் போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தினாலேயோ அல்லது உங்களுக்கு சனியோ செவ்வாய் எந்த கிரகம் யோகராக வருகிறதோ அந்த கிரகத்திற்குரிய கிழமையில போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப மேன்மையான பலன்களை செய்யும் ஸ்ரீவாஞ்சியம். ரெண்டாவது கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிடைக்கழி. திருவிடைக்கழி அப்படிங்கிறது கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவனும் முருகனும் ஒரே கருவறையில் இருப்பாங்க. இந்த கோவிலும் சனி செவ்வாய்க்கு மிக ஒரு சிறப்பான பிரதி தரக்கூடிய கோயிலாக இருக்கிறது. ஸோ இந்த ஆலய வழிபாடுகளும் உங்களுக்கு வந்து சனி செவ்வாய் சேர்க்கைக்கான அந்த கெடு பலன்களை குறைத்து நன்மைகளை அருளும். இது வந்து கோவில். அடுத்து வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே தெய்வம் தான். ஒன்று வந்து ஆஞ்சநேயர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர். சனி செவ்வாய் தொடர்பு பெற்றவர்கள் வீர ஆஞ்சநேயரையோ பஞ்சமுக ஆஞ்சநேயரையோ வெண்ணெய் சாத்தி வழிபாடு பண்ணுறதும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பான பலன்களை செய்யும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரருக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு பண்ணுறது, அந்த முனீஸ்வரருக்குரிய அந்த பாரம்பரிய முறைகளில் அந்த வழிபாடுகளை செய்கிறது, இரும்பு நாள் ஒரு ஆயுதம் செஞ்சு அந்த ஆலயத்தில் வந்து அந்த தெய்வத்துக்கு படைக்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக சனி செவ்வாயினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைக்கும். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் அந்த தசா காலகட்டங்களை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக லக்னாதிபதியின் தன்மைக்கு ஏற்ப உங்களுக்கு அந்த சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உறுதியாக நீங்கும். நன்றி, வணக்கம்.